Hello students, welcome to Shyni Maths. ஒன்பதாம் வகுப்பு எடுத்துக்காட்டு 8.8 பார்க்கலாம். ஒரு மட்டை பந்தாட்டத்தில் 11 வீரர்கள் எடுத்த ஓட்டங்கள் முறையே அப்படின்னு கொடுத்துக்கிட்டு 11 எண்கள் கொடுத்துருக்காங்க. ஏன்னா 11 வீரர்கள், அதனால 11 எண்கள். எனில் அவற்றின் இடைநிலை அளவு காண்க. இப்போ இதோட இடைநிலை அளவு கண்டுபிடிக்கணும். இடைநிலை அளவுனா நடுமதிப்பு. அது கண்டுபிடிக்கணும்னா ஃபர்ஸ்ட் தந்திருக்கக்கூடிய மதிப்புகளை ஏறு வரிசையில எழுதணும். ஓகே, அதை எழுதிக்கலாம். ஏறு வரிசை is equal to, ஏறு வரிசைனா என்னது? சின்ன நம்பர்ல இருந்து பெரிய நம்பர் வரைக்கும் எழுதணும். அப்ப இதுல இருக்கிறதுலே சின்ன நம்பர் என்னது? 0. அப்ப 0. இனி 0க்கு அடுத்த நம்பர் 7. சரிங்களா? 7 விடைக்கும் பெரிய நம்பர் 12. 12க்கு அடுத்த 21 எழுதிக்கலாம். 21. 21க்கு அடுத்த 25. 25 விடைக்கும் பெரிய நம்பர் 29. 29க்கு அடுத்த 35. ஓகே, 35க்கு அடுத்த 45. அப்புறவு 45க்கு அடுத்த 56. இனி 56க்கு அடுத்த 58. அப்புறவு கடைசியா 66. அதையும் எழுதிக்கலாம். இனி இதுக்கு அடுத்த எண், எண்ணுனா எண்ணிக்கை. இதுல மொத்தமா எத்தனை நம்பர் இருக்குன்னு எண்ணி எழுதணும். இதுல மொத்தமா 11 எண்கள் இருக்கு. ஓகே, 11 ஒற்றைப்படை எண். அதை பிராக்கெட்டுக்குள்ள எழுதிக்கலாம். ஒற்றைப்படை எண். எண்ணோட மதிப்பு ஒற்றைப்படை எண்ணா இருக்கிறதுனால நடுமதிப்பு கண்டுபிடிக்கிறது ரொம்பவே ஈஸி. நடுமதிப்பு என்னன்னா 29. இங்க 5 நம்பர், இந்த சைடும் 5 நம்பர். அப்ப நடுவுல ஒரே ஒரு நம்பர் மட்டும் இருக்கும். அதுதான் இடைநிலை அளவு. ஆனா இதை கூட ஃபார்முலா படி தான் சால்வ் பண்ணணும். ஏன்னா ஃபார்முலாவுக்கு ஒரு மார்க் கொடுப்பாங்க. அப்போ ஒற்றைப்படை எண்ணா இருந்துன்னா இடைநிலை அளவு கண்டுபிடிக்கக்கூடிய ஃபார்முலாவை எழுதிக்கலாம். இடைநிலை அளவு is equal to n கூட்டல் 1 டிவைடட் பை 2 ஆவது உறுப்பு. இதுதான் ஃபார்முலா. ஓகே, என்னோட மதிப்பு 11 எழுதிக்கலாம். அப்புறம் கூட்டல் 1 டிவைடட் கீழே 2, அப்புறம் ஆவது உறுப்பு. இதுக்கு அப்புறமா 11ஐயும் 1ஐயும் கூட்டினா 12, அடுத்த டிவைடருக்கு கீழே 2, அடுத்த ஆவது உறுப்பு, அதையும் எழுதிக்கலாம். இனி கேன்சல் பண்ணலாமா? ஓ 2 2, 6 2 12. அப்போ ஆறாவது உறுப்பு எழுதிக்கலாம். ஆறாவது உறுப்பு. ஓகே, ஆறாவது உறுப்புனா ஏறு வரிசையில் எழுதியிருக்கோம் பார்த்தீங்களா? இதுல இருக்கக்கூடிய ஆறாவது உறுப்பு என்னங்க? 1 2 3 4 5 6. ஆறாவது உறுப்பு என்னது? 29. அதுதான் இதோட இடைநிலை அளவு. எழுதிக்கலாம் 29. இடைநிலை அளவு is equal to 29. இவ்வளோ தான் இந்த சம். இது உங்களுக்கு கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆயிருக்கும் நம்புறேன். Thanks for வாட்சிங்.